குன்னூர் பள்ளியில் நடைபெற்ற தமிழ் இலக்கிய மன்ற விழா ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு அசத்தினர். குன்னூர் புனித அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்ற விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் டாக்டர் தாமஸ் செல்வம் அவர்கள் தலைமையேற்றனர். சிறப்பு விருந்தினராக நம்பியூர் செம்மம்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியர் திரு ரமேஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தமிழன் என்றோர் இனம் உண்டு என்ற மையக்கருத்தில் நடைபெற்ற இலக்கிய விழா இயல், இசை, நாடகம் என முத்தமிழில் கலை நிகழ்ச்சிகளை மாணவ மாணவிகள் நிகழ்த்தி காட்டினர். வீரமங்கை வேலுநாச்சியாரின் வாழ்க்கை வரலாற்றை நாடக வடிவில் மாணவ மாணவிகள் நாட்டுப்பற்றையும் தமிழுணர்வையும் கலந்து ஊட்டினர். விழாவில் பேசிய சிறப்பு விருந்தினர் தமிழர்களின் சக உணர்வையும் புற உணர்வையும் தமிழர்களின் புனிதமான குடும்ப உணர்வையும் உறவுகளையும் பற்றி எடுத்துரைத்தார். விழாவிற்கு தலைமை தாங்கிய பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பள்ளி மாணவர்களிடையே குறைந்து வரும் தமிழுணர்வை சுட்டிக்காட்டி பண்டைய தமிழர்களின் வீரத்தையும் மானத்தையும் ஈகைத்திறனையும் இன்றைய மாணவர்கள் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்று பேசினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழாசிரியர்கள் திரு தனசீலன், திரு ஜான் பிரிட்டோ, திரு லியோ தாமஸ், திருமதி வேலா சங்கனி, திருமதி நான்சி ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.